வர்ஷினி, சர்வேஷ், நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்கு காய்கறி இல்லை, ரெண்டு பேரும் மார்க்கெட் போயிட்டு வரீங்களா?
என்னம்மா? என்னம்மா? ஆ சரிம்மா.
சரி, பை எடுத்து தரேன்.
ம்.
நம்ம வெளியில் வண்டி நிறுத்தி வச்சுருப்போம் இல்லையா, அந்த வண்டியில் ஏதாவது ஒரு வண்டி எடுத்துக்கோங்க.
ம்.
எடுத்துட்டு ரெண்டு பேரும் மார்க்கெட் போயிட்டு நம்ம வண்டியில் ஏதாவது ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் போயிட்டு வரீங்களா?
ஆ சரிம்மா.
சரி, இந்தாங்க உங்கள் மார்க்கெட் போகிறதுக்கு பை. எந்த வண்டி யூஸ் பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
ஜீப்பு யூஸ் பண்ணிக்கிறோம்மா.
ஜீப்பில் போயிட்டு வந்துடுறீங்களா?
ஆ சரிம்மா.
சர்வேஷ், அக்காவை பத்திரமா கூட்டு போயிட்டு வரணும்.
ஆ சரி. ஆ சரிம்மா.
சரி, ஜீப்பில் ரெண்டு பேரும் ஏறி உக்காருங்க.
ஆ சரிம்மா.
ஜீப்பை எடுத்துகிட்டு போங்க.
அம்மா, நீங்க காசு கொடுக்க மறந்துட்டீங்க. ஆமாம்மா.
இதோ காசு தரேன்ப்பா உங்களுக்கு. எவ்வளோ வேணும் உங்களுக்கு?
நீங்களே கொடுங்கம்மா. எவ்வளோ
பழம் வேணாலும் வாங்கிக்கோங்க.
ஆ சரிம்மா.
மார்க்கெட்டில் காய் வாங்கிக்கோங்க.
அம்மா, இது எவ்வளோம்மா?
2000 ஒன்று, 200 ஒன்று.
ம்.
கரெக்டாக சில்லறையை பார்த்து வாங்கிட்டு வரணும். எங்கள் மார்க்கெட் கிளம்புங்க ரெண்டு பேரும்.
ஆ வாடா, வண்டி ஸ்டார்ட் பண்றா.
வேனில் ஏறி உட்காந்துட்டிங்களா? பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும்.
ஆ சரிம்மா.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போங்க. காயெல்லாம் வாங்குங்க.
கடைக்காரங்கண்ணா இருக்கீங்களா? சரி சரி சார், அவரைக்காய் எடுத்துக்கோடா. வெங்காயம் ஒரு கிலோ எடுத்துக்கோடா. தக்காளி வாங்க மறந்துட்டோம்டா, புடுறா. பத்தல, இதை நான் போய் ஜீப்பில் வச்சுட்டு வந்துடுறேன். பீட்ரூட்ரா. எல்லாம் வாங்கியாச்சுடா. எவ்வளோ ஆச்சுன்னு கேளுடா. இந்த இது வச்சிரு. அண்ணா, எவ்வளோ ஆச்சு?
ஏய், இதெல்லாம் பத்தாது, கண்ணாடி.
இந்தாங்கண்ணா. ஆமாண்ணா, வா போலாம்டா. போலாம். மா,
வாங்கப்பா, வாங்க செல்லுங்களா.
வாங்கிட்டோமா.
வாங்கிட்டு வந்துட்டீங்களாப்பா எல்லாத்தையும்?
ஆ சரிம்மா.
சமைக்கலாமா?
ஆமா.
ஓகே, எல்லாரும் சமைக்க. நீங்கள் ரெண்டு பேரும் காய் எரிஞ்சு சமைங்க. சமைச்சிட்டு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு உங்களுக்கு.
என்ன சர்ப்ரைஸ்மா?
சமைச்சு முடிச்சிட்டு நம்மளாம் வெளியில போகிறோம்.
ஐ ஜாலி. இந்தாங்கம்மா மீதி காசு. எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். கரெக்டாக இருக்கான்னு பாருங்கம்மா.
சமைச்சதெல்லாம் எடுத்து பாக்ஸில் எடுத்து வச்சிருங்க.
இந்தாடா, இதை கடுறியா? இதை சரிடா.
சமைச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் பாக்ஸில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் இன்னைக்கு வெளியில் போகலாம்.
ஆ சரிம்மா.
சாப்பாடு போய் வெளியிலே சாப்பிட்டுக்கலாம். சர்வேஷ், அக்கா சமைச்சிட்டாங்க, எடுத்து எல்லாத்தையும் பேக் பண்ணுங்க. பேக் பண்ணிட்டு வேன்லேயே போயிடலாமா நம்ம?
ம் ஓகேம்மா. அம்மா, யார் வண்டி ஓட்டுவா?
எடுத்து பேக் பண்ணுங்க. நீனே ஓட்டுப்பா, நீ தான் நல்லா ஓட்டுவியே, அம்மா வழிகாட்டுற உனக்கு.
ஆ சரிம்மா.
சரிப்பா, எல்லாத்தையும் எடுத்து வைங்க சீக்கிரம். டைம் ஆச்சு சார், டைம் ஆச்சு. போயிட்டு சீக்கிரமாக வரணும், மழை வந்துடும்.
ஆ டக்குன்னு வந்துடலாமா. இந்த இது மட்டும் போடு.
இது வச்சுட்டிங்களா? பேக் பண்ணுங்க சீக்கிரம், ஜீப் எடுங்க.
பழத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க.
பழம்
பையில எடுத்து வைங்க பழத்தெல்லாம். வர்ஷினி போதும், எடுத்து வைங்க எல்லாத்தையும்.
ஆ வரையணுமா?
சர்வேஷ் எடுத்து வைங்க எல்லாத்தையும். ஜீப் எடுங்கப்பா,
நான் பழத்தை எடுத்து வச்சுட்டேன். நான் போய் வண்டி எடுக்கிறேன்.
வண்டி எடுத்துட்டு வாப்பா, வண்டி எடுங்க. வர்ஷினி வண்டியில் ஏறுங்க எல்லாரும். எடுத்துட்டீங்களா? எடுத்து வச்சாச்சு. வர்ஷினி வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. தம்பி ரைட்டில் போ, லெஃப்டில் போ. என்ன பஸ்ஸே எடுத்துக்கிட்டீங்களா? ஜீப் வேணாமா?
ஜீப் வேணாம்.
பஸ் எடுத்துக்கிட்டீங்களா?
ம்.
சரி பஸ் எடுத்து சீக்கிரம் வாங்க. லக்கேஜ்லாம் ஏற்றுங்க. வர்ஷினி ஏறு, பஸ்ஸில் ஏறு, பஸ்ஸில் ஏறு, சீக்கிரம் வாங்க.
இதோ ஏறிட்டம்மா.
நம்ம 3 பேரும் உட்காந்துட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆ சரிம்மா.
பையெல்லாம் எடுத்து வைங்க சீக்கிரம், டைம் ஆகுது பாருங்க.
அம்மா எடுத்து வச்சாச்சுமா. நீங்க தாம்மா கிளம்பணும்.
பஸ்ஸை ஓட்டுத சர்வேஷ், சீக்கிரம் வாங்க. இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. வந்தீங்களா? ஓகே, நம்ம இப்போ எங்கே போக போகிறோம் தெரியுமா? ஜூக்கு போகிறோம்.
ஜூக்கே.
வாங்க வாங்க, உள்ள வாங்க. வந்துட்டீங்களா?
ஆமா.
வர்ஷினி இங்கே இருக்க அனிமல்ஸ் பேர்லாம் சொல்லணும் நீங்கள்.
ஆமாம்மா.
சர்வேஷ் உனக்கும் அனிமல்ஸ் பேர்லாம் தெரியுதா பாரு.
ஆ
என்னென்ன அனிமல்ஸ் இருக்கு பாரு ஜூல.
பாக்கத்த. காளை மாடு இருக்கு, புலி இருக்கு, சிங்கம் இருக்கு, வரி குதிரை இருக்கு, காண்டாமிருகம் இருக்கு, யானை இருக்கு,
இதான்டா லயன், இதான்டா வரி குதிரை, இது நீர் யானை, காண்டாமிருகம்.
ஓகே, எல்லாம் பார்த்துட்டீங்களா?
ஆ சரிம்மா.
யானை இருக்குமா.
என்ஜாய் பண்ணிட்டீங்களா?
ம்
வீட்டுக்கு கிளம்பலாமா?
ஆமா.
மழை வர மாதிரி இருக்கு.
ஆ ஆமா.
ம்
வாங்க சாப்பிடுங்க.
சாப்பாடு
சாப்பாடு எடுத்து வச்சு சீக்கிரம் சாப்பிடுங்க எல்லாரும். எடுங்க சர்வேஷ், சாப்பாட்டை எடுங்க, வெளில எடுத்து சாப்பிடுங்க. ஆளுக்கு ஒரு நான் சாப்பிட்டப்பா, வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன்.
உங்களுக்குமா?
மழை வருது, நம்ம சீக்கிரமாக கிளம்பணும். கிளம்பலாமா?
ம் சரிம்மா.
கிளம்பலாமா?
ஆமா.
சரிப்பா, பஸ் எடுங்க, சீக்கிரம் வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க. வாங்க போகலாம் போகலாம் போகலாம். Right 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 right. வீட்டுக்கிட்ட வா, வீட்டுக்கிட்ட வாங்க வாங்க வாங்க. ஸ்டாப் பண்ணுப்பா, வீடு வந்துருச்சு நமக்கு. ஓகே இறங்குங்க, ரெண்டு பேரும் இறங்கிட்டீங்களா?
ஆமா, நீங்க இறங்குங்கம்மா.
ஓகே நானும் இறங்கிட்டேன்ப்பா. வாங்க வாங்க வாங்க, எல்லாம் வீட்டில் போய் படுத்து தூங்கலாம். ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ
உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank
thank you to all.
Thank you to all.